வருஷம் வருஷம் அசுசியப்படுத்திக்கிட்டே வர்றோம். Plastic bottle.
அப்போ வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிற சுவாமிகளாக இருக்கட்டும், இல்லை ஏழாவது மலையில் இருக்கிற சுவாமிகளாக இருக்கட்டும், என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஏழாவது மலையில் பெரும் ப்ராப்ளமாக சொல்கிறது, நீங்கள் வெள்ளையங்கிரி ட்ரெக்கிங் போகிறவங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானது. நான் உங்கள் Prabhu Sundaram from science and spiritual channel. நான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெள்ளியங்கிரி ட்ரெக்கிங் போயிருந்தேன். அப்போ வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிற சுவாமிகளாக இருக்கட்டும், இல்லை ஏழாவது மலையில் இருக்கிற சுவாமிகளாக இருக்கட்டும், என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஒரு சில விஷயங்கள் இங்கே மலைக்கு வரவங்க பின்பற்ற வேணும் அப்படின்ட்டு. அதனால் நம்ம குயிக்காக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணக்கூடாது வெள்ளியங்கிரி ட்ரெக்கிங் வந்தால் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மலை வந்து ரொம்ப அழகான ஒரு பகுதி. அந்த மலையை வந்து நம்ம தூய்மையாக வச்சுக்கிறது ஒவ்வொரு மனிதனோட கடமை. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். First plastic usage. Plastic water பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை பிஸ்கட் பாக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை பிளாஸ்டிக் கவராக இருக்கட்டும், அதை நம்ம வந்து கண்டிப்பாக அந்த மலையிலேயே நம்ம விட்டுட்டு வரக்கூடாது. ஒவ்வொருவரும் என்னென்ன நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதை ரிட்டன் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பேக்லேயே போட்டு கீழே கொண்டு வாங்க. அல்லது மலையிலேயே டஸ்ட்பின் இருக்குது, அதில் நீங்கள் போடலாம். ஆனால் நான் என்னோடய சஜஷன் என்னென்னா, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பொருளை உங்கள் பேக்கில் கொஞ்சம் இடம் இருக்கும், அதிலேயே போட்டு கீழே கொண்டு வந்து எதாக இருந்தாலும் அந்த குப்பையை கீழே போடுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏழாவது மலையில் பெரும் ப்ராப்ளமாக சொல்கிறது செருப்புகள், செப்பல்ஸ் அண்ட் ஷூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஏழாவது மலை என்ட்ரன்ஸ்லேயே விட்டுறாங்க. அது எஸ்பெஷலி இப்போ பீக் டைம், க்ரௌடட் டைமில், வீக்கெண்ட்ஸில் ரொம்ப அதிகமான செருப்புகள் சேருதுன்னு சுவாமிங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா தயவு செஞ்சு அங்கே விட்டுறாதீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா it's okay, நீங்கள் அதை நீங்கள் கேரி பண்ணிவிட்டு வந்துடலாம். நீங்கள் பேக்கில் உள்ள வச்சுட்டு வரலாம், தப்பு இல்லை, ஒன்றும் எதுவுமே தப்பு கிடையாது. நீங்கள் அதை பேக்கில் வச்சுட்டு ஓரமாக கொண்டு போய் வச்சுட்டு சாமி கும்பிட்டு நீங்கள் திருப்பி அந்த பேக்கை நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம், ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் அதை குப்பையை அங்கே செருப்பை நீங்கள் வெளியே போகிறது தான் மிகப்பெரிய தவறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு எல்லா துணியும் அங்கேயே போட்டுறாங்க. அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. எல்லாரும் ஒரே ஒரு துணியை போட்டால் ஒரு நாளைக்கே 1 லட்சம் துணி உங்களுக்கு அங்கே வீணாயிரும். அந்த இடத்த யார் பாதுகாக்கிறது? அதனால் தயவு செஞ்சு எந்த துணியையும் நீங்கள் அங்கே போடாதீங்க. குளித்த உடனே நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அங்கே குளிக்கும் போது சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் அங்கே வரோம். அந்த ஒரு நாளைக்கு அந்த ஷாம்பு, சோப்பு இதெல்லாம் எடுத்து வந்து நீங்கள் குளிக்கணும் அவசியமே கிடையாது. அந்த தண்ணியில் நீங்கள் இறங்கி ஏறினாவே உங்கள் பாடி ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சிரும், ரொம்ப சுத்தமாயிரும். அவ்வளோதாங்க, வெரி சிம்பிளான விஷயம் தான். அதையும் தாண்டி இன்னும் 2-3 விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதையிலேயே மலம் கழித்தல், யூரின் போடுதல். கண்டிப்பாக புரியுது. நீங்கள் ஏர்லி மார்னிங் வரும்போது ஒரு சில அவசர இதனால் நீங்கள் உங்களால் இது பண்ண முடியாது, அது பிளான் பண்ண முடியாது ஒரு சில விஷயத்தை. ஏன்னா ட்ரெக்கிங்கிறது 24 மணி நேரமும் போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அவசர காலம் வருதுன்னா பாதையில் போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. நீங்கள் நைட்டாக இருந்தால் டார்ச் லைட் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி போய்க்கலாம். நீங்கள் ஒரு 5 அடி 10 அடி தள்ளி போகிறதுல பெரிய பிரச்சனை கிடையாது. இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நாவடக்கம். நீங்கள் அங்கே போகும்போது கொஞ்சம் அமைதி காத்துவாங்க. நீங்கள் அந்த லாங்குவேஜ் யூசேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தெரியல, விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க. நீங்கள் எதுவாக எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கலாம், ஆனால் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பற்றி சாமிங்களும் ஒரு வீடியோவில் பேசுகிறாங்க, அதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். அப்புறம் என்ன நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வெள்ளியங்கிரி வரதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் நைட் ட்ரெக்கிங் வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டார்ச் லைட் வேணும், அண்ட் ஒரு டவல் கண்டிப்பாக வேணும். அண்ட் உங்களுக்கு ஒரு வேளை தூங்கணும்னு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஒரு போர்வை எடுத்துகிட்டு வரலாம். இதுவே டே ட்ரெக்கிங்காக இருந்தால் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, ஒரு துண்டு போதும். அப்புறம் ரொம்ப சின்ன பேக் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க. எல்லோரும் சொல்கிறாங்க நான் ட்ரெக்கிங் போகணும், 7 மலை ரொம்ப நேரம் ஆகும், நான் நிறைய சாப்பிடலாம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து மாட்டிக்காதீங்க. அது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு கேஜியும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உங்கள் பாடி வெயிட்டை எடுத்துகிட்டு நீங்கள் மேலே போகிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதில் நீங்கள் வந்து பழங்கள் அது இது சாப்பாடு அது நிறைய கொண்டு வர வேணாம். ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ஈஸி. அதிகபட்சம் 12 மணி நேரத்தில் நீங்கள் போயிட்டு வந்துடலாம். 6 மணி நேரம் 6 மணி நேரம் அவ்வளோதான். இதை தாண்டி நார்மலாக யாரும் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வரிசையாக நிறைய கடைகள் இருக்குது. எல்லா மலையிலையும் உங்களுக்கு கடை இருக்குது. அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு கையில் ஒரு 200 ரூபா 300 ரூபா காசை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்சால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, முடியாதவங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் இந்த மோர், ஜூஸு, அப்புறம் வாட்டர்மெலன் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி தண்ணி நீங்கள் வந்து ஒரு சில்வர் பாட்டில் யூஸ் பண்ண போகிறீங்க, அந்த சில்வர் பாட்டிலை நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கலாம். சொன்னால் 2 சொன்னால் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வெயிட்டையும் எடுத்துகிட்டு போக தேவையில்லை, ரொம்ப கம்மியான ஐட்டம் எடுத்துகிட்டு போங்க. பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். இப்போ நம்ம சுவாமிங்க வீடியோவை பார்ப்போம்.
புனிதமான மலை. இந்த மலையை நம்ம வருஷம் வருஷம் அசூசியப்படுத்திக்கிட்டே வர்றோம். பிளாஸ்டிக் பாட்டில், சாக்லேட் பேப்பரு, ஆண்டிச்சுனையில் துணிமணி எல்லாத்தையும் வீசிட்டு வந்திருக்கோம். அதை சுத்தப்படுத்தினாலே போதும். சுத்தப்படுத்தாம விட்டோம்னா பின்னால் வர்றவங்களுக்கு ஒரு புனிதமான இடமா இருக்காது. அதனால் இதை நம்ம சுத்தமாக வைத்து கொள்வதற்கு போகின்ற பக்தர்கள் எல்லோருமே இதை கவனமாக இந்த தண்ணீர் பாட்டில்களை வீசாமல் சுத்தமாக வைத்திருக்க வேண்டுகிறோம். புனிதம் காப்போம். வெள்ளியங்கிரி.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் அந்த உங்களுக்காகவே வந்து டே ட்ரெக்கிங் போய் ஃபுல் எமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் 360 டிகிரி நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதிவிரைவில் அதை நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.